அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வழிபாட்டு முறையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைப்படி அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிவன் மீது ரொம்ப அதீத பற்று வச்சுருப்பாங்க. சிவனடியாராக மாறணும் அப்படின்னு நிறையா எண்ணம் இருக்கும். இப்போது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சிவனுடைய போற்றிகள் நாமத்தை உச்சரித்து பூஜை செஞ்சு வழிபாடு செய்வாங்க. இப்போது அதில் ஒரு சிலருக்கு சந்தேகங்கள் இருக்கும். எப்படி இந்த நூற்றி எட்டு போற்றி சொல்வது, அதற்கு எப்படி பூஜை வழிமுறை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம். இப்போது இந்த பதிவில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவனுடைய நூற்றி எட்டு மந்திரங்கள் கொண்ட புத்தகங்கள் நிறையா கடைகளில் விற்கிது. அதை ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. தெரியாதவங்க இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது மந்திரம் சொல்லும் முறையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பூஜை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு நல்ல ஒரு சுத்தமான ஆடை, அப்புறம் தூய்மையான எண்ணம், அது ரொம்பவுமே முக்கியம். நம்ம இறைவனை நம்ம அணுகணும் அப்படின்னா நம்ம எண்ணம் வந்து நேர்மறையாகவும் தூய்மையாகவும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து பூஜைக்கு தேவையான பூ, பிரசாதம், ஏதாவது நெய்வேத்தியம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா என்னன்னு பார்த்தீங்கன்னா பால், தயிர், தேன், வில்வம், சந்தனம் இதெல்லாம் அபிஷேகத்துக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அடுத்து சிவலிங்கம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சிவலிங்கத்திற்கு தான் இந்த அபிஷேகம்லாம் நம்ம பண்ண போகிறோம். முதலில் நம்ம நூற்றி எட்டு போற்றி சொல்லி பால், தயிர், தேன், வில்வம், சந்தனம் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொ ஒன்றன் பின் ஒன்றாக அபிஷேகம் பண்ணி நீங்கள் இறுதியாக தண்ணீர் விட்டு லிங்கத்தை நன்றாக சுத்தம் செய்து அபிஷேகம் செய்து முடித்துவிட்டு சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாம் வச்சுட்டு பூ சாட்டி அப்புறம் பிரசாதம் நெய்வேத்தியம் படைச்சு கட் கற்பூரம் தீபாராதனை காட்டிவிட்டு நீங்கள் பூஜையை நிறைவு செய்யலாம். இந்த பூஜை செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் முன்ஜென்ம பாவங்கள், கர்ம வினைகள் யாவுமே கண்டிப்பாக நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே விரைவிலேயே சரியாகக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் என்ன வேண்டி நீங்கள் இந்த பூஜை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். ஆயுள் நீடிக்கும். அதாவது நம்ம பார்த்து யம தர்மனே கிட்ட வரமாட்டார். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பூஜை இது.
குழந்தைகளின் நலன், தொழில் கல்வியில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ராகு கேது தோஷங்கள் கண்டிப்பாக நீங்கும். ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். உங்களுக்குள் நல்ல நேர்மறை ஆற்றல் நிறையாவே மேலோங்கி இருக்கும். எதிர்மறை ஆற்றல் உங்களை விட்டு விலகும். இத்தனை நன்மைகளும் கண்டிப்பாக இந்த பூஜையில் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மனதார சிவனை நினைத்து நீங்கள் நூற்றி எட்டு போற்றி சொல்லும்போது அந்த சிவபெருமானே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கண்டிப்பாக கொடுப்பார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.